வணக்கம். Thaiveedu, June 2024. மதிப்பு சிறுகதை. எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. எதுக்கு கடந்து இப்படி துடிக்கிற என்று கேட்டார் சுகவனம். இப்போதான் அறிவிப்பே வந்திருக்கிறது. விழா வைப்பதற்கு இன்னும் தேதி குறிக்க வேண்டும். இன்னும் சில போட்டிகளில் முடிவு அறிவித்தாக வேண்டும். எல்லா போட்டிகளுக்கும் முடிவு அறிவித்த பின்பே விழாவை பற்றி யோசிப்பார்கள். இப்பதானே முடிவே அறிவிச்சிருக்கோம் என்ற அயற்சி அவர்களுக்கும் நிச்சயம் இருக்கும். விழா என்பது பெரிய எடுப்பு. இப்போதே பரிசு தொகை வந்துவிட்டது போல் இவள் ஏன் கிடந்து துடிக்கிறாள்? மேகலாவை கூர்ந்து நோக்கினார் சுகவனம். அவளின் உற்சாகம் சிறுபிள்ளைத்தனமாக தெரிந்தது இவருக்கு. இந்த 10,000 ஒரு பெரிய தொகையா என்று நினைத்தார். ஏதோ 1,00,000 கிடைத்தது போல் சந்தோஷிக்கிறாளே. இதை போல் எத்தனை பத்தாயிரங்களுக்கு புத்தகங்களை வாங்கி குவித்திருப்பேன். அது இவளுக்கு தெரியுமா? தெரிஞ்சதுனால தானே பிரச்சனையே. அது மனசுல கடந்து அழுத்திட்டு இருக்கிறதுனால தானே இந்த பேச்சே வருது. இப்படியும் நினைத்து கொள்ள தலைப்பட்டார். புத்தகமா வாங்கி குவிக்கிறீங்க, படிக்கிறீங்களோ இல்ல அடுக்கி வச்சு அழகு பார்க்குறீங்களோ? மனசுக்குள் கிடந்து புகைந்து கொண்டிருக்கும் ஆறா நெருப்பு. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் திக்கி திணறி எதுடா சமயம் என்று காத்திருந்தது போல் இப்போது கணக்கில் வரவு வைக்கிறாள். இருந்திருந்தும் ஒரு பரிசு கிடைச்சிருக்கு. செக்கு கைக்கு கிடைச்ச உடனே நேரா எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும், தெரிஞ்சுதா? இது என்ன புது அதிகாரம்? அதென்ன இருந்திருந்தும்? இதற்கு முன்பு வாங்கிய 4-5 பரிசுகளை வரவு வைக்கவில்லையோ? வருஷங்களாயிற்றே என்று மறந்துவிட்டாளோ? அது எல்லாம் ஆரம்பத்துல நீங்க இவ்வளவு கணக்கில்லாம புத்தகங்கள் வாங்கி குவிக்கிறதுக்கு முன்னாடி வந்தது. அது இந்த கணக்குல வராது. அவள் சொல்லாவிட்டாலும் ஓங்கி குரல் எடுத்து சொல்வது போலவே இருந்தது சுகவனத்திற்கு. காசோலையை பத்திரமா வச்சுக்காம தொலைச்சிடுவேன் என்று நினைத்து விட்டாளோ? பொருத்தமில்லாமல் நினைப்பதில் பெண்களுக்கு நிகர் அவர்களேதான். நான் என்ன சின்ன பையனா காத்துல பறக்க விட்டுட்டு வரத்துக்கு? என்ன கேட்கிறாய்வோ? தங்கள் உத்தரவு, அடியேன் சித்தம். பொறுமையோடு பதிலை இப்படித்தான் பகர்ந்தேன். அதிலிருந்த கேலியை உணர்ந்தாலோ என்னவோ, சொன்னபோது திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. அது சரி, செக்கு என் பெயருக்கு தானே தருவாங்க, அதை உங்ககிட்ட கொண்டு வந்து காண்பிக்கத்தானே முடியும்? உன் வங்கி கணக்குலையா போட முடியும்? திரும்ப எங்கிட்ட தானே தந்தாகணும். என்னதான் சொல்கிறாள் பார்ப்போம் என்றுதான் இதை சொன்னார் சுகவனம். அது எனக்கு தெரியாதா? நீங்க என்ன பெயர்ல செக் வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்க வேண்டாமா? அதுக்கு தான் சொல்றேன்.
முன் யோசனை இல்லாமல் நான் வாங்கி வருவேன் என்று என்னை பற்றி அவநம்பிக்கையாகவே நினைப்பதில் அவளுக்கு தனி முனைப்பு, ஒரு குரூர சந்தோஷம். அது கூட எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? புனை பெயர்லையா வாங்குவேன்? என்னுடைய ஒரிஜினல் நேம்ல தான் செக்கு போட சொல்வேன். எங்கிட்டயே கொடுங்கன்னு வாங்கிட்டு பேட்டுங்கிற இடத்துல KR சுகவனம்னு நானே எழுதி கொடுத்துருவேனாக்கும். அதெல்லாம் கவனமாக தான் இருப்பேன், கவலைப்படாத. சில பத்திரிகைகள்லேருந்து பணம் வருதே, வர்ற செக்கு பூராத்துலயும் என்னோட யோகிங்கிற புனைப்பெயரா போட்டிருக்கு. என் சொந்த பெயர் தானே போட்டு வருது, பாக்குறல்ல. செக்கு எழுத கையெடுக்கிறவனுக்கே எடுத்த எடுப்புல இந்த சந்தேகம் வந்துருமாக்கும். யோகின்னு எழுதினா சரியா வருமானு பாமரன் கூட யோசிப்பான்ல. பிழை திருத்தி கனகச்சிதமா எடிட் பண்ணி பிரசுரம் பண்ற பத்திரிக்கைக்காரங்க இதை யோசிக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு நாம ஒன்னும் சொல்லித்தர வேண்டாம், அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்களாக்கும். எப்படியும் இன்னும் 2-3 மாசத்துல விழா வச்சிடுவாங்க, அதுக்குள்ள மறந்துடாதீங்க. எப்பயாச்சும் போன்ல கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு தான் முன்னமே உஷாரா சொல்லி வைக்கிறேன். KR சுகவனம்ங்கிற பெயருக்கு செக்கு போடுங்கன்னு கவனமா சொல்லிடுங்க. முடிஞ்சா ஸ்பெல்லிங் கூட சொல்லிடலாம். நீங்க SUGAVANAMன்னு கணக்கு வச்சிருக்கீங்க, அவங்க SUKAVANAMன்னு செக்ல எழுதிட்டு போறாங்க. ஏற்காது திரும்பி வந்துடும். போதா குறைக்கு பேங்க்ல ஃபைன் வேற போட்டாங்கன்னா நம்ம காரியத்துல நாம தான் கவனமா இருக்கணும். ஊரானுக்கு என்ன வந்தது? என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா? போடு போடென்று போட்டாள் மேகலா. இப்படியே ஒவ்வொன்னையும் பறிஞ்சி பறிஞ்சி இவன் நினைச்சிட்டு இருந்தான்னா இவளுக்கு பிபி ஏறாம என்ன செய்யும்? ஒரு வகையில எனக்கு அவள் மீது பரிதாபமாகவே இருந்தது. இப்படி ஒரு அசட்டு மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற பாடு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாளோ? நாம படிக்கிறது எழுதுறது எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை போல இருக்கு. அது மேல துளி மரியாதை இல்லையே அவளுக்கு. யார் சிந்தனைய யார் தான் தடுக்க முடியும்? தனக்குத்தானே உண்டாக்கி கொள்வதுதானே மனித மனம். அதை யாரால் தான் தடுக்க முடியும்? மனப்போராட்டம் என்பது அவரவரே ஏற்படுத்தி கொண்டு அலைபாயும் செயல். தங்களின் ஈகோவை தானே பாராட்டிக் கொள்வதும் சீராட்டிக் கொள்வதுமாக. என் மனம் இப்போதே திட்டமிட ஆரம்பித்திருந்தது. இந்த விழாவில் எப்படியும் ஸ்டால்கள் போடுவார்கள். அப்போது அதுநாள் வரை வாங்காத புத்தகங்களை எல்லாம் வாங்கிவிட வேண்டும். வாங்கிவிடலாம் தான். அதை இவளுக்கு தெரியாமல் வீடு கொண்டு வந்து சேர்ப்பது எப்படி? இப்போதே யோசனை நீண்டது சுகவனத்திற்கு. வீட்டுக்கு தெரிந்து வாங்கியதை விட தெரியாமல் வாங்கி சேர்த்ததுதான் அதிகம். இருங்க இருங்க, கீழே இருங்க, நான் வரேன் என்று போனில் சொல்லிவிட்டு இரண்டாம் மாடியில் இருந்து தரைத்தளத்திற்கு ஓடுவார். அருகிலுள்ள ஒரு புத்தக விற்பனை நிறுவனம் இவருக்கு எக்காலத்திலும் 10% கழிவில் புத்தகங்களை தந்து கொண்டிருந்தது. அதன் மூலமாகத்தான் விரும்பும் புத்தகங்களை வாங்கிக் கொண்டிருந்தார். சலுகைகளையும் கொஞ்சம் நீட்டி பார்த்தார். பலித்தது.
பக்கத்துல தானே இருக்கீங்க, ஒரு ஆளை டூ வீலர்ல அனுப்பினீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான். உங்களுக்கும் கூரியர் சார்ஜ் மிச்சம்தானே. பலித்தது பஞ்சாங்கம். ஆன்லைனில் தவறாமல் பணம் அனுப்பி விடாமல் புத்தகங்கள் வாங்கும் ரெகுலர் கஸ்டமருக்கு இது கூட செய்யவில்லை என்றால் எப்படி? ஓகே சார், ட்ரை பண்றேன் என்றார்கள். செய்தே விட்டார்கள். 70, 80, 100, 120 என்று பைசா மிச்சம்தானே. மனுஷன் வகையா ஐடியா கொடுக்கறான் ஐயா. பூரித்தது மனம். தரைத்தளம் போய் பையோடு வாங்கி வரும் புத்தக கட்டை முதுகிற்கு பின்னால் மறைத்து விடுவிடுவென்று நுழைந்து தன் அறைக்குள் சென்று விடுவார் சுகவனம். அந்த சமயம் பார்த்து மேகலா அடுப்படியில் இருந்தாள். பெரும்பாலும் அங்கேதானே நிற்கிறாள். பிரச்சனையே இல்லை. யாரு வந்தாங்க என்று கேட்டாளானால் ஒரு நண்பர் என்று பல சமயங்களில் பொய் சொல்லியிருக்கிறார். இல்லையெனில் ஏதாச்சும் தபால் வந்திருக்கான்னு பார்க்க போனேன் என்பார். ஓ, புத்தகமா என்றும் கேட்டு விடுவதுண்டு. சந்தேகம் இல்லாமல் இருக்குமா? புத்தகத்தோடு சேர்த்து என்னை நினைத்து பார்ப்பதே அவள் வேலையாயிற்றே. என் பிம்பம் அவளிடம் அப்படித்தான் பதிந்திருந்தது. அவங்களா அனுப்புறாங்க, நான் என்ன பண்றது என்று சற்று குரலை உயர்த்தி விடுவார். விமர்சனம் எழுத சொல்றாங்க, மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஓசில கிடக்கிற புத்தகத்தை வேணான்னு சொல்ல சொல்றியா? காசு போட்டு வாங்கினா 150, 200, 300ன்னு எத்தனைக்கு கொடுக்கறது? வாங்கி மாலுமா இல்ல கொடுத்துதான் ஆகுமா? படிச்சு புட்டு அதை பத்தி எழுதுங்கன்னு வற்புறுத்தினா மறுக்க முடியலையே. என் விமர்சனம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால அவங்க 4 பேருக்கு சொல்றாங்க. அவங்களும் என் புத்தகத்துக்கும் விமர்சனம் எழுதுங்க சார்னுட்டு வழியா அனுப்புறாங்க. எனக்கு டைம் இல்லைங்க, என்னால அதெல்லாம் முடியாதுன்னு எப்படி முறிச்சு சொல்றது? அது முடியாது. மத்தவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி பேச என்னால ஆகாது. என் விமர்சனத்தையே நான் அப்படி கராரா வச்சுக்கிறது இல்லையே. சாஃப்டா தானே எழுதுவேன். வாழைப்பழத்துல ஊசி இறக்குற மாதிரி கூட குத்த மாட்டேனே. அவனவன் படிக்கிறான், ஒரு ஆர்வத்துல எழுதுறான், சொந்த முயற்சியில புத்தகம் கொண்டு வரான், செலவழிச்சு செய்யறான். இல்லைன்னா எதுவோ ஒரு பதிப்பகம் இலவசமா போடுது. நமக்கென்ன வந்தது? நம்மளை மதிச்சு கேட்டாங்களா, 2 வார்த்தை புகழ்ந்து எழுதினமா, அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், திருப்தி, நமக்கும் ஒரு வரவு. வரவுன்னா பைசா ஒன்றும் வரப்போறதில்ல, புத்தகம் ஃப்ரீயா கிடைக்குதே அத சொல்றேன். அப்படி சேர்த்தது தாண்டி என் ரூம்ல இருக்கிற முக்கால்வாசி புத்தகம். காசு போட்டு வாங்கினா உனக்கு தெரியாம நடந்துருமா? துணிந்து அடிப்பார் சுகவனம். ஒரு துரும்பையாச்சும் இந்த வீட்டுக்குள்ள நீ அறியாம கொண்டாந்துட முடியுமா? உங்ககிட்ட தானே ராஜ்யமே இருக்கு.
நான் சொன்ன நீண்ட யதார்த்த நடைமுறை நியாயங்களில் மயங்கி போய் திருப்திப்பட்டு விட்டது அவள் வெள்ளை மனம். உண்மையில் பார்க்க போனால் 10க்கு 3-4 தான் இலவசமாக வந்தவை. மற்றவையெல்லாம் அடியேன் காசு போட்டு வாங்கியதுதான். எனக்கே பல சமயங்களில் இம்புட்டு காசு செலவிக்கிறோமே, இது சரியா என்று வதக் வதக்கென்றுதான் இருக்கும். அவளிடம் ஓசி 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 என்று ஓங்கி ஓங்கி சொல்லி நம்ப வைத்து விடுவேன். வாங்கும் வேகத்திற்கு படிக்கிறேனா என்றால் இல்லை. எதற்கு? என்னிடம் உள்ள புத்தகங்கள் என்று பட்டியல் போடவா? படிக்க வல்லவா வேண்டும்? என்னிடம் இருக்கும் புத்தகங்களுக்கு விடிய விடிய குறைந்தது தினசரி ராத்திரி 2 மணி வரை படித்தால்தான் கடைசி மூச்சுக்குள் எல்லாவற்றையும் படித்து முடிக்க முடியும். அவ்வளவு சேர்ந்து விட்டதுதான். அது சேர்ந்து விட்டது என்று நான் சோர்ந்து போனேனே. ஆனாலும் புதிய வரவுகளை நிறுத்த முடியவில்லை என்பதுதான் உண்மை. பைத்தியம் பிடித்த கதைதான். ஓ, இவரா? போன வாரமே போன்ல சொல்லியிருந்தாரு. புக் அனுப்புறேன் சார், கொஞ்சம் உங்க விமர்சனம் வேணும்னு கேட்டிருந்தாரு. ஓகேன்னு அனுப்பிச்சிருக்காரு போல் இருக்கு. மதிச்சு கேட்கறவங்களுக்கு எப்படி மறுக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டே காலிங் பெல் சத்தம் கேட்டவுடனே, நான் போறேன் நான் போறேன், நீ உட்காந்துரு, எதுக்கு பதட்டப்படுற என்று அவளை அடக்கிவிட்டு நானாகவே ஓடிப்போய் கையெழுத்திட்டு வாங்கிய கூரியர் தபால்கள் தான் அதிகம். என்ன சார் புஸ்தகமா வந்துட்டு இருக்கு? லைப்ரரி வச்சிருக்கீங்களா? லெண்டிங் லைப்ரரியா? என்ன மாதிரி புஸ்தகங்கள் சார்? கூரியர்காரனும் போஸ்ட்மேனும் தவறாமல் கேட்ட கேள்விகள் இவை. அவர்களிலும் நிறைய படிப்பவர்கள் இருக்கிறார்களே. ஓரிரு முறை கொடுத்தும் வாங்கியிருக்கிறேன். வரும் பார்சல் ஒழுங்கா டெலிவரி ஆனால் சரி. 4-5 நூல்களுக்கு விமர்சனம் எழுதத்தான் செய்தேன், இல்லை என்று சொல்லவில்லை. பிறகு ஒரு அலுப்பு வந்துவிட்டது. ஓசி வேலையை எவ்வளவு நாள் தீவிரமா பார்க்கறது? இதுதான் எப்பவும் என் பொழப்பா, படிக்கிறதும் எழுதுறதும். இருக்கும் நூல்களை முழுவதுமாக என்று படித்து தீர்ப்பது? அதில் இவ்வளவு தீவிரம் இல்லையே. அச்சோ, எதுக்கு இப்படி ஓசி புத்தகத்துக்கு அலையிறீங்க, பிராணனை விடுறீங்க? இது என்ன ராமாயணமா மகாபாரதமா மாஞ்சி மாஞ்சி படிக்கிறதுக்கு? காலத்துக்கும் திரும்ப திரும்ப படிக்கவும் புதுசு புதுசா புரிஞ்சிக்கவும் உள்ள இதிகாசங்கள் அதுதான். ஒரு வாட்டி படிச்சு தூக்கி எறியறது தானே மத்ததெல்லாம். படிக்காட்டாலும் என்ன நஷ்டம்? இப்போ நீங்க வாங்கி தொலைச்சிட்டுமேன்னு படிக்கிறீங்களா, இல்ல விதியேன்னு படிச்சு தொலைக்கணுமேன்னு படிக்கிறீங்களா? இதுக்கு போய் இப்படி உசுர விடணுமா? நீங்க பண்றது ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல.
வாய்விட்டு சொல்லிவிட்டாள் ஒரு நாள். அவள் கருத்தில் அவள் என்றும் ஸ்திரம்தான். நான் தான் தடுமாற்றத்தில் உள்ளவன். புலிவாலை பிடித்தவன் மாதிரி சுற்றி கொண்டே இருக்கிறேன். தொடர்ந்து இருக்கவும் பிடிக்காமல் விட்டு விட்டு ஓடவும் இயலாமல் ஏண்டா இந்த உலகத்துல புகுந்தோம், இந்த புக்கு வந்திருக்கே அந்த புக்கு வந்திருக்கே என்று தகவல்கள் எனக்கு விடாமல் வர, இதென்னடா பெரிய வம்பா போச்சு என்று ஆகிவிட்டது எனக்கு. எது வந்தா எனக்கு என்னய்யா, எங்கிட்ட எதுக்கு சொல்லி தொலையறீங்க, நான் என்ன கேட்டனா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க போலையே என்று மனதுக்குள் புகைந்து தள்ளினேன். புதிய புத்தகங்களின் வரவு என்னை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருந்தது. என்னதான் முடிவு? ஏய், கேட்டியா சேதிய? பரிசு தொகைய புக் ஃபேர்ல வச்சே தந்துடுறாங்களாம். அடுத்த வாரம் 5ஆம் தேதி மாலை 3 to 4ன்னு போட்டிருக்காங்க. வாட்ஸ்அப் அனுப்பியிருக்காங்க பாரு சொல்லிக்கொண்டே வந்த செய்தியை அவளிடம் காண்பித்தேன். நாட்கள் கடந்துவிட்ட நிலையில், ஏன் மாதங்கள் என்று கூட சொல்லலாம், நான் அதை மறந்தே போன வேளையில்தான் அந்த செய்தி வந்திருந்தது. ஆமா, அதை மறந்தே போணுமே. அப்படியா, சுருக்கம் முடிச்சிட்டாங்க போல் இருக்கு. அது அவங்க இஷ்டம், நாம ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்னைக்கா என கேட்டுக்கொண்டே வந்து என் மொபைலை வாங்கி பார்த்தாள் மேகலா. நல்லதா போச்சு, உள்ளூர்லயே காரியம் முடிய போறது, போய் வாங்கிட்டு வந்துருங்க, செலவு மிச்சம் என்றாள். சரி, நீயும் வரியா என்று நான் கேட்டேன். என்ன ஒரு வார்த்தை கேட்டீங்களா அப்படி என்று நாளைக்கு கேட்டுவிடக்கூடாதே, அதற்காக கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், எனக்கு கூட்டத்தை கண்டாலே அலர்ஜி, நான் வரல. அத்தோட இந்த 10,000 வாங்கறதுக்கு படையோடு போகணுமா? அடுத்த தெருவில் இருக்கிற உங்க அக்காத்தின் பேருன்னு கூப்பிட்டுட்டாதீங்க, சிரிக்க போறாங்க. பிராபகண்டா பண்ணாம நீங்க மட்டும் கமுக்கமா போயிட்டு வாங்க போறோம் என்றாள் மேகலா. அவள் பதிலில் எனக்கு உடன்பாடில்லைதான். 10,000 கவனமா புடுங்கி கணக்கில் வரவு வைத்துக் கொள்வாளாம். ஆனால் சொல்லும்போது மட்டும் இந்த பிசாத்து துட்ட வாங்க நான் வேற வரணுமாக்கும் என்று பிகு பண்ணுவாளாம். எப்படி இருக்கிறது பாருங்கள். என்னை பொறுத்தவரை எழுதுவதும் பரிசு பெறுவதும் என்றும் மதிப்புடையதுதான். கதைகளை எழுதி முடித்து திருத்தி வடிவமைத்து ஒரு திருப்தி வந்த பிறகு பத்திரிகைக்கு அனுப்பி அது பிரசுரமாகும் நாளை எதிர்பார்த்து கொண்டிருப்பதே ஒரு சவால்தான். அது ஏற்கப்பட்டு பிரசுரமாகிவிட்டால் அதுவே எனது முதல் வெற்றி. என் எழுத்து ஜெயிக்கிறது. அப்படியாக 10-15 கதைகள் சேர்ந்து அதை புத்தகம் போட வேண்டி ஒரு போட்டி அறிவித்த அமைப்பிற்கு அனுப்பி ஐவர் கொண்ட குழு அதனை மீண்டும் பரிசீலித்து ஓகே, இதை ஏற்கலாம் என்று பரிந்துரைத்ததும் அது புத்தகமாக வந்ததும் எனது இரண்டாவது வெற்றி. அப்படித்தான் இப்போது பரிசு வாங்கியுள்ள எனது நூல் தேர்வு பெற்றுள்ளது.
புத்தகமான அந்த நூல் பரிசு போட்டி அறிவித்த வேறொரு நிறுவனத்தின் அல்லது பதிப்பகத்தின் தேர்வு குழுவால் மீண்டும் பரிசீலிக்கப்பட்டு மறுபடியும் அங்கீகரிக்கப்பட்டு பரிசுக்குரிய நூலாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறதென்றால் அது எனது மூன்றாவது வெற்றி என்றே நான் கருதுகிறேன். ஒரு சிறந்த புத்தகத்திற்கான தொடர்ந்த அங்கீகாரம் என்றும் சொல்லலாம் தானே. அதன் மூலம் ஒரு எழுத்தாளன் அடையாளப்படுத்தப்படுவது நல்ல விஷயம்தானே. 10,000 என்பது ஒன்றும் குறைவான தொகையல்லவே. 1 லட்சத்தை ஒருவருக்கே கொடுப்பதற்கு பதிலாக 10 பத்தாக 10 பேருக்கு பிரித்து கொடுக்கும்போது பரிசு கிடைத்தது என்று 10 பேர் மகிழ்ச்சி அடைந்து ஊக்கம் பெறுகிறார்களே. அவர்கள் இன்னும் நன்றாக எழுத வேண்டும், மேலும் பரிசுகளை பெற வேண்டும், நல்ல ஆக்கங்களை எதிர்காலத்தில் கொண்டு வர வேண்டும் என்று ஊக்கம் பெறுவார்களே. அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அவரை மதிப்புறு நிலையில் நோக்குவார்களே. மேகலா அப்படி இல்லை என்பது எனக்கு வருத்தம்தான். இதையெல்லாம் விலாவாரியாக சொல்ல புகுந்தால் நிச்சயம் மேகலா ஏற்றுக்கொள்ளப் போவதில்லைதான். அவளுக்கு நான் வாங்கி குவித்திருக்கும் அரையடங்காத புத்தகங்கள் மேல் அப்படி ஒரு வெறுப்பு. வீட்டில் குறுக்கும் நெடுக்கும் போகையில் கண்ணில் படும் அவைதான் அவள் மனதை விடாது உறுத்தி கொண்டே இருக்கிறது என்பதுதான் சத்தியமான நிஜம். வாசிப்பு ரசனை என்பதே வேறு. அது எல்லோருக்கும் அமைந்து விடுகிறது. அந்த உலகில் பயணிப்பவர்கள் புதிது புதிதாக அல்லது திரும்ப திரும்ப வெவ்வேறு நூல்களையும் ஒரே நூலையும் கூட படித்து படித்து உள்வாங்கிக் கொண்டு தங்களை பதப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கான பக்குவம் என்பதே தனி. அந்த உலகமே வேறு. அவர்கள் மிகப்பெரிய விவேகிகள். அந்த பழக்கம் அவளுக்கு இல்லாதது என்பது ஒன்றும் பெரிய குற்றமில்லைதான். எனினும் சராசரி மக்கள்தான் இந்த உலகில் அதிகம் என்பதும் நாம் அறிந்ததே. வாழ்க்கை அனுபவங்கள் கைகூடி பக்குவப்பட்ட நபர்களாக குடும்பத்தில் ஒரு பாந்தமான அங்கமாக வளைய வருகிறார்களே, அதுதான் மிக மிக முக்கியம். அந்த வகையில் மேகலாவை ஒன்றும் நான் குறையுள்ளவளாக நோக்கவில்லைதான். ஆனாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சமேனும் தன் கணவன் ஒரு படைப்பாளி என்கிற மதிப்பான என்பது கூட வேண்டாம், நல்லெண்ணம் இருந்தால் கூட போதும் தான். அது கூட அவளிடம் இல்லை என்பதுதான் என் துரதிருஷ்டம். ஒருவேளை மனதின் அடியாழத்தில் இருக்குமோ என்னவோ. மேகலா, இந்தா நீ கேட்ட காசோல சரியா இருக்கா பாத்துக்கோ. விழாவுக்கு போயிட்டு வந்தாச்சு, செக்க வாங்கிட்டு வந்தாச்சு, உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, முதல்ல பிடி இத என்றவாறே நீட்டினேன் அவளிடம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் என்று சற்றே செயற்கையாக கூறியவாறே அதை பவ்யமாக வாங்கி பார்த்தவள் முகம் மலர உடனடியாக ஒன்றை கேட்டாள். அது சரி, பெண்ணியோங்கிற பத்திரிகையில உங்க கதை ஒன்று ஆறுதல் பரிசு வாங்கித்தே, அந்த கதை வந்துருச்சா? அதுக்கான சன்மானம் 2000 ரூபா. அது எப்ப கிடைக்கும்?
என்னோடு சேர்ந்து நீங்களும் மேகலாவையே கூர்ந்து நோக்குகிறீர்கள் என்பதை என்னால் உணர முடிகிறது. நன்றி, வணக்கம்.